ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். தொடர்ந்து இறங்கு முகத்தில் இருக்கும் இந்திய பங்குச்சந்தை. இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி வேர்ல்டு market எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு நெகட்டிவ் சைடு தான். அதை பேஸ் பண்ணி நம்ம market டும் வந்து ஒரு கேப் டவுனில் தான் ஓப்பன் ஆச்சு. பட் கேப் டவுனில் ஓப்பன் ஆனாலும் மார்க்கெட்டால் மேலே போக முடியல. அந்த அறுநூற்றி ஐம்பதுக்கு மேலே மார்க்கெட்டால் சஸ்டெயின் பண்ண முடியல. க்ளோசிங் வந்து இருபத்தஞ்சி ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு, ஒரு நூற்றி எட்டு புள்ளிகள் வந்து சரிவடைஞ்சு க்ளோஸ் வச்சுருக்கு. கண்டினியூஸாக இந்த அளவுக்கு ஒரு செல்லிங் ப்ரெஷருக்கு என்ன ரீசன் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, யூஎஸ்னுடைய டேரிஃப் பிரச்சனை தான் வந்து ஒரு மெயின் பாயிண்ட்ஸாக இப்போ வந்து போயிட்டுருக்கு. அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா போர் பதட்டம், இது எல்லாமே மார்க்கெட்டில் வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷராக தான் வந்து க்ரியேட் ஆகிட்டுருக்கு. இப்போ இதனுடைய செல்லிங் நாளைக்கு நிஃப்டினுடைய வீக்லி எக்ஸ்பைரி எப்படி இருக்கும், சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் என்ன, இன்ட்ராடேவுக்கான பை அபோவ் செல் பிலோ, இதெல்லாம் பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட்டு. இது இன்னைக்கான டே மூமெண்ட். இன்றைக்கி market ஓப்பனே வந்து ஒரு கேப் டவுனில் தான், மைனஸ் ஒரு நாற்பது புள்ளிகள் சரிவடைஞ்சாலும் காலையில் ஓப்பன் ஐயை வந்து பிரேக் பண்ண முடியல. இருபத்தஞ்சி அறுநூற்றி ஐம்பத்தி மூணுக்கு மேலே மார்க்கெட்டால் சஸ்டெயின் பண்ணி போக முடியல. கீழே லோ வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தஞ்சி நானூற்றி தொண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் லோ வந்துருக்கு. இந்த ஒரு நூற்றம்பது பாயிண்ட்டுக்குள்ளே இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா கீழே லோ வந்து இங்கேருந்து சப்போர்ட் திரும்ப ரிமைனிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நானூற்றி எண்பது ரேஞ்சில் வந்து சப்போர்ட் எடுத்து தான் திரும்ப market வந்து மேலே வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. இப்போ இதனுடைய கண்டினியூட்டி நாளைக்கும் தொடருமா, இல்லை நாளைக்கு பிலோ ஐநூறு கீழே தான் வந்து எக்ஸ்பைரி க்ளோஸ் ஆக சான்சஸ் வந்து இருக்கா? அப்படி கீழே வரும்பொழுது சப்போர்ட் நம்ம அடுத்த சப்போர்ட் நம்ம எடுத்தோம் அப்படின்னா இந்த இருபத்தஞ்சி ஐநூறு வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. அடுத்தது அதை உடச்சிது அப்படின்னா இருபத்தஞ்சி நானூற்றி இருபது வந்து ஒரு சப்போர்ட்டு, அதையும் உடச்சிது அப்படின்னா இருபத்தஞ்சி முந்நூற்றி நாற்பது வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இது எல்லாமே கீழே டவுன் சைடுக்கான வந்து ஒரு சப்போர்ட் ஜோனு. அதேமாதிரி அப் சைடுக்கான ரெசிஸ்டன்ஸ் ஜோன் வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஏன்னா அந்த இருபத்தஞ்சி எழுநூறுக்கு மேலே மார்க்கெட்டால் சஸ்டெயின் பண்ணவே முடியல. இப்போ அடுத்த ரெசிஸ்டன்ஸ் ஜோன் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தஞ்சி அறுநூற்றி இருபது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு, அதை உடச்சிது அப்படின்னா அடுத்தது இருபத்தஞ்சி எழுநூறு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆகும். அடுத்தது இருபத்தஞ்சி எழுநூற்றி நாற்பது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இது எல்லாமே அப்சைடுக்கான வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோன். இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் பார்த்துட்டோம். இப்போ நாளைய market பொறுத்த வரைக்கும் இன்ட்ராடேவுக்கான பை அபவ் செல் பிலோ. ஏன்னா நாளைய மார்க்கெட்டில் வீக்லினுடைய எக்ஸ்பைரி நிஃப்டி, இந்த வீக்லி எக்ஸ்பைரி ஏன்னா கண்டினியூட்டாக எல்லா சப்போர்ட்டையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா உடச்சி உடச்சி கீழே தான் வந்து க்ளோஸ் ஆகிட்டுருக்கு. நாளைக்கு இந்த பிலோ ஐநூறு கீழே க்ளோஸ் ஆகுமா அப்படிங்கிறதான் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு கேள்விக்குறி. ஏன்னா நாளைக்கு வீக்லி எக்ஸ்பைரிங்கிறதுனால நாளைய market பொறுத்த வரைக்குமே நம்ம பை அபோவ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அதாவது இன்றைக்கான டே ஹையே இருபத்தஞ்சி அறுநூற்றி ஐம்பது தான் டே ஹையே. இருந்தாலும் இருபத்தஞ்சி ஆறுநூறு இருபத்தஞ்சி ஆறுநூறு அப்படி இல்லை அப்படின்னா இருபத்தஞ்சி ஐநூற்றி எண்பது இந்த ரேஞ்சுக்கு மேலே market வந்து சஸ்டெயினாக இந்த லெவலுக்கு மேலேயே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். அடுத்தது வந்து எழுநூறு வரைக்கும் போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. எழுநூறு எழுநூற்றி இருபது வரைக்கும் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்படி அந்த எழுநூற்றி இருபது ரேஞ்சு போச்சு அப்படின்னா திரும்ப வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்துச்சு அப்படின்னா திரும்ப market கீழே வரும்பொழுது திரும்ப ஆறுநூறு ஐநூற்றம்பது ஐநூறு இந்த ரேஞ்ச் வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. மெயினாக இந்த இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி ஐநூறு கீழே இருக்குது அப்படின்னா நம்ம வந்து செல்லிங்கை வந்து கன்சிடர் பண்ணிடலாம். அடுத்து நானூற்றி இருபது முந்நூற்றி எண்பது வரைக்கும் வரும். நல்ல பையிங் பையிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இருபத்தஞ்சி ஆறுநூறுக்கு மேலே இருக்குது அப்படின்னா நம்ம பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். செல்லிங் வந்து இருபத்தஞ்சி ஐநூறு கீழே இருக்குது அப்படின்னா நம்ம செல்லிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். இதுதான் நாளைய மார்க்கெட்டினுடைய intraday லெவல்ஸ். அப்படி இல்லை அப்படின்னா இந்த ஒரு லெவலுக்குள்ளேயே வந்து ஒரு ரேஞ்சு பவுண்டாக சுற்றிட்டு இருக்கிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. ஐநூறு டு அறுநூற்றி இருபது இந்த மாதிரி ஒரு ரேஞ்சு பவுண்டாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்குது. இருந்தாலும் இந்த லெவல்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.